எங்களுக்கு வந்து ஒரு பதினாலு ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் ஒரு பத்து ஏக்கர் விட்டுட்டோம். எங்கள் பிள்ளைங்கள்லாம் வெளியில் இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இங்கே இருக்கிறதுனால விவசாயம் பண்ண முடியல. பக்கத்தில் நாலு ஏக்கர் இருக்குது. இதில் ஒரு ஒன்றரை ஏக்கர் மரப்பயிரிட்டுருக்கிறோம். டிம்பர் மரங்கள் நானூறு இருக்குது. அதில் இரநூறு மகாக்கனி, ஐம்பது வந்து மஞ்சக்கடம்பு, ஒரு ஐம்பது வேங்கை இருக்குது, முப்பது கருமருது இருக்குது, மீதி வந்து ஈட்டி இருக்குது. இது மாதிரி மரங்கள்லாம் வச்சுருக்கிறோம் நாங்கள். கன்று நடவு செய்த பிறகு கொத்தமல்லி, மிளகாய், கத்தரி, தக்காளி, வெங்காயம், உளுந்து இது மாதிரி பயிர் பண்ணோம். ரொம்ப அதிகப்படியான மகசூல்லாம் எங்களுக்கு குறையில. ஒரு மூணு வருஷம் ஆக போகுது. ஆனால் இது வரலையும் மகசூல், இந்த வருஷம் வரலையும் மகசூல் குறையில. களை இருக்கக்கூடாதுங்கிறது மெயினாக நாங்கள் பயிரிட்டுக்கிட்டு இருக்கோம்.
நானூறு மரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி இன்றைய விலைக்கு கண்டிப்பாக விற்கும். ஒரு பதினேழு இருபது வருஷம் கழித்து என் பிள்ளைகளுக்காக நாங்கள் ஒரு முதலீடு நாங்கள் உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
வணக்கம், என் பெயர் சந்திரா, என் கணவர் பெயர் ராஜு. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் வரகூர் கிராமத்திலிருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து ஒரு பதினாலு ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் ஒரு பத்து ஏக்கர் விட்டுட்டோம். எங்கள் பிள்ளைங்கள்லாம் வெளியில் இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இங்கே இருக்கிறதுனால விவசாயம் பண்ண முடியல. பக்கத்தில் நாலு ஏக்கர் இருக்குது. இதில் ஒரு ஒன்றரை ஏக்கர் மரப்பயிரிட்டுருக்கிறோம். அதில் மகோக்கனி, மருத மரம், வேம்பு, மஞ்சக்கடம்பு இது மாதிரி பல வகை மரங்கள் வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் மரப்பயிரிட்டு. அப்பப்போ நான் வந்து யூடியூப்பை பார்க்க பார்த்து பார்த்து எனக்கு இந்த மரப்பயிர் மேலே ஒரு அதீதமான ஒரு பற்று, ஈடுபாடு ஏற்பட்டது.
ஈடுபாடு
அதனால் நாங்கள் இருவரும், நானும் என் கணவரும் சேர்ந்து மரப்பயிரிட்டோம்.
நாங்கள் யூடியூப்பு இதில் பார்த்து அதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு ஈஷா மையத்து மூலிமா இந்த கன்று வாங்கி பன்னெண்டு அடிக்கு ஒரு கன்று வீதம் நாங்கள் வச்சுருக்கிறோம். இந்த இடத்துல நானூறு மரக்கன்றுகள் வச்சுருக்கிறோம்.
நான்
நல்ல நல்ல முறையில் நல்லா வளர்ந்துருக்குது, நல்ல செழிப்பாகவும் இருக்குது.
இந்த மண்ணுக்கு என்னென்ன மரங்கள் மரங்கள் இது பயிரிடலான்னு ஈசா மையத்திலேருந்து வந்து சொன்னாங்க. நாங்கள் ஆள் வச்சு ஒன்றைக்கு ஒன்றை குழி எடுத்து இது மாட்டு எருவு இதெல்லாம் போட்டு அப்புறம் கண்ணை நட்ட ஆரம்பித்தோம். கண்ணை நட்டு வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் தண்ணீர் ஊற்றணும். கிணத்துல இருந்து கையால் தண்ணி மொண்டு மொண்டு இறச்சி இறச்சி ஊற்றணும். இப்போ சமீபத்தில் தான் மோட்டார் போட்டிருக்கிறோம். சின்ன கண்ணில் வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் தண்ணி ஊற்றுவோம். அப்புறம் பெருசாக வர வர வரும்போது பாஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, இப்போல்லாம் மாதம் ஒரு வாட்டி மழை பெய்யறதுக்கு தக்கன மாறி மா மாறுபட்ட முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஈரத்துக்கு தகுந்த மாதிரி. இங்கே வந்து மழை பொழிவு ரொம்ப கம்மி. ஆடி மாதத்தில் ஒரு மழை பெய்யும், ஆவணியில் ஒரு மழை பெய்யும், அப்புறம் ஐப்பசி கார்த்திகை கொஞ்சம் பெய்யும். மற்றபடி எல்லாம் இந்த கோடை காலங்கள்லாம் ஏதோ க ஒரு மழை அப்படி கிடைச்சாலே பெரிய இதுதான். ஒரு மழை பெய்யறதே பெரிய இதாக இருக்கும். எங்கள் நிலம் வானம் பார்த்த பூமி. ஆற்று பாசனம், ஏரி பாசனம் எதுவும் கிடையாது. மானவாரி நிலம் இது. கிணற வச்சு தான் நாங்கள் இந்த மரத்தை பயிரிட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் மண் மூணு அடி நல்ல நல்ல வண்டல் மண்ணாக இருக்கும் எங்களுது. கருமண் சார்ந்த பூமி.
மூணு அடிக்கும் கீழே கொஞ்சம் மஞ்சள் கலந்த செங்காப்பாறை மாதிரி ஒரு மண் வரும். அதுக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டு நாங்கள் குழி எடுத்து நட்டுருக்குறோம். கன்று நடவு செய்திருக்கிறோம். நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஊடு பயிராகவும் சில பயிர்கள் இடுறோம். கன்று நடவு செய்த பிறகு கொத்தமல்லி, மிளகாய், கத்திரி, தக்காளி, வெங்காயம், உளுந்து இது மாதிரி பயிர் பண்ணோம். கன்று நடவு செய்யறதுக்கு மு முன்னவும் அதே பயிர் தான் நாங்கள் வச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த ஒன்றரை ஏக்கர்லேயும் அதுவே பயிர் தான் வைப்போம். ரொம்ப அதிகப்படியான மகசூல்லாம் எங்களுக்கு குறையில. ஒரு மூணு வருஷம் ஆக போகுது. ஆனால் இது வரலையும் மகசூல், இந்த வருஷம் வரலையும் மகசூல் குறையில. களை இருக்கக்கூடாதுங்கிறது மெயினாக நாங்கள் பயிரிட்டுக்கிட்டு இருக்கோம். டிம்பர் மரங்கள் நானூறு இருக்குது. அதில் இரநூறு மகாக்கனி, ஐம்பது வந்து மஞ்சக்கடம்பு, ஒரு ஐம்பது வேங்கை இருக்குது, முப்பது கருமருது இருக்குது, மீதி வந்து ஈட்டி இருக்குது. இது மாதிரி மரங்கள்லாம் வச்சுருக்குறோம் நாங்கள். இந்த மரத்தினுடைய உயரம் பதினஞ்சு அடி, சுற்றளவு ஒரு அடி வந்திருக்குது. நல்ல வளர்ச்சி. மரம் பயிரிடுறமேன்னு எங்களுக்கு வருத்தமே இல்லை. ஏன்னா ஊரில் இருக்கிறவங்க கூட என்ன முடியாத ம மரம் போட்டுறீங்கன்னு கேட்டாங்க. எங்களுக்கு மரம் பயிரிடுறதுல ஒரு ஆர்வமாக நாங்கள் பயிர் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து நாங்கள் தரிசாக போடலை, பிளாட்டு போடல. அது வந்து ம மரப்பயிராயிட்டு நாங்கள் நல்ல வருமானம், பிற்காலத்தில் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய நிலையில் நாங்கள் அதை கொண்டுட்டு போயிட்டுருக்குறோம். எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி தான் இதில். இதில் கொட்டுற இலைகள்லாம் எங்களுக்கு எருவாக மாறிக்கிட்டு இருக்குது, உரமாக மாறிக்கிட்டு இருக்குது. எங்கள் கிணத்தினுடைய தண்ணியும் கார அமில தன் தன்மை இப்போ மா மாறி நல்ல தண்ணியாக மாறி இருக்குது. இங்கே குடியிருப்பு இருக்கிறவங்கெல்லாம் இதிலேருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு போய் தான் சமைக்கிறாங்க. தண்ணி நல்லாவே இருக்குது. இப்போ முன்னைக்கு இப்போ மரம் பெருக்க பெருக்க எங்களுக்கு தண்ணியினுடைய கார அமிலத்தன்மை குறைஞ்சி நல்லா இருக்குது. இன்னும் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற நிலத்தையும் நாங்கள் இந்த மரம் பெருக்க பெருக்க இதை உயர உயர எங்களுக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாகுது. அடுத்து இருக்கிற பக்கத்தில் இன்னும் ஒரு ரெண்டரை ஏக்கர் இருக்குது, அதையும் நாங்கள் மரப்பயிர் வைக்க போகிறோம். ஏன்னா ஆட்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க விவசாயத்துக்கு. இதென்ன மரப்பயிறுனா நாங்கள் மரப்பயிரிட்டுட்டு எங்கள் பிள்ளைங்கள்லாம் வெளியில் இருக்கிறதுனால நாங்கள் இதை மரம் பயிரிட்டோம்னா ஈஸியாக மெயின்டைன் பண்ணிடலாம், எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல சேமிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற இதில் இதை ஆர்வமாக நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கிறோம்.
அதாவது இந்த ஒன்றரை ஏக்கர்லேயும் நானூற்றி அஞ்சு கன்று மேலேயும் நாங்கள் வச்சுருக்கிறோம். இதில் டேமேஜ் ஒரு அஞ்சு கன்று போனாலும் நிச்சயமாக நானூறு மரம் நிச்சயமாக நல்ல ஒரு வளரும். இன்றைய சந்தை மா மார்க்கெட்டு சந்தையினுடைய மதிப்புப்படி கிட்டத்தட்ட ஒரு டன்னு இருபத்தையாயிரம் வரையிலையும் விலை கேட்குறாங்க.
இருபத்தி ஐயாயிரம்.
அதை வச்சு பார்க்குறப்போ இது வரையிலும் வச்சு மூணு வருஷம் ஆகுது. இன்னும் குறைஞ்சது ஒரு பதினேழு இருபது வருஷத்தில் நிச்சயமாக இருபத்தஞ்சி ரூ ஆயிரம் இருந்தாலும் நானூறு மரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி இன்றைய விலைக்கு கண்டிப்பாக விற்கும். இது ஃபியூச்சர் பின்னால் மார்க்கெட்டினுடைய நிலவரப்படி மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு பதினேழு இருபது வருஷம் கழித்து ஒரு பெரிய சேமிப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. என் பிள்ளைகளுக்காக நாங்கள் ஒரு ஒரு முதலீடு நாங்கள் உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
எங்களுக்கு பிறகு எங்கள் பிள்ளைங்ககிட்ட இந்த நிலத்தை ஒப்படைக்கும் போது இந்த மரமும் ஒரு சிறந்த இதாக இருக்கிறதுனால நிலத்தில் அவங்க ரொம்ப ஈடுபாடோடு இருப்பாங்கங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது. நம்ம தோட்டத்தை பார்த்துட்டு அதை வளர்ச்சியை பார்த்துட்டு நிறைய பேர் ஆர்வமாக இது பண்ணுறாங்க.
அது உண்மைதான்.
போடணும் போடணும்னு கேட்குறாங்க. இந்த மரம் என்ன, இந்த மரம் என்ன, இது எவ்வளோ நாளில் வரும், எவ்வளோ நாளில் விற்கலாம், இப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். பக்கத்தில் கூட ஒரு ஒரு அரை ஏக்கர் போட்டிருக்காங்க, ஆர்வம் வந்திருக்கு.
இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க.
இன்னொருத்தவங்க அங்கே கொஞ்சம் போட்டிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. இன்னும் போடணும்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. எதிர்காலத்தில் நாங்கள் மிளகு போடணும், அப்புறம் அந்த இது ஜாதிக்காய் போடலான்னு இப்போ முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த மரம் வளர வளர எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒவ்வொரு நேரமும் காட்டுக்கு வந்துடுவோம். இந்த மர வளர்ச்சியை பார்க்க பார்க்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் கூட இருக்க மாட்டோம், இங்கேயே வந்துடுவோம். இதுக்காக ஒரு வீடு கட்டியிருக்கோம். இங்கே பண்ணை வீடு ஒன்று கட்டி வச்சுருக்கோம். அதனால் இங்கே வந்து இங்கே தான் நிறைய நான் நேரம் பொழுதுபோக்குவோம். எல்லாம் இயற்கையோடு ஒன்றி எல்லாம் மரம் செடி கொடிகளோடு தான் நாங்கள் இருப்போம். ஆனந்தமான மகிழ்ச்சி. இங்கே வந்தாவே மனசுக்கு ஒரு நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கும் எங்களுக்கு. மரம் சார்ந்த இந்த விவசாயத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்திய ஈசாவின் காவேரி கூக்குரலுக்கு எங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.